வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு காலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நல்ல சரிவில் காணப்படுது. இது மேலும் மிக கடுமையான சரிவாக இன்னைக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரே நேரத்தில் பதினெட்டு டாலர் சரிஞ்சு காணப்படுது. மேலும் இன்னைக்கு வந்து இது முப்பது டாலர் வரைக்கும் அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தங்கம் வெள்ளியோட விலையில தாறுமாறான சரிவை எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தைந்து அஞ்சு பத்து ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறா இருந்தது எண்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்றி இருபதா இருக்கு. இதில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தி எட்டாயிரம் இருக்கிறது நம்மளுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதா இருந்தது நூறு ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி மூன்றாயிரத்தி நூத்தி ஐம்பதா இருக்கு. இதே வேலை நூறு கிராம் ஏழு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறா இருந்தது ஆயிரம் ரூபாய் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு இருந்தது பத்து ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி எழுநூத்தி அஞ்சா இருக்கு. இதே வேலை எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி இருபதா இருந்தது எண்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி நாற்பதா இருக்கு. இது மேலும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராம் அறுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பதா இருந்தது நூறு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஏழாயிரத்தி ஐம்பதாக காணப்படுது. நூறு கிராம் ஆறு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஆயிரம் ரூபாய் விலை சரிஞ்சு ஆறு லட்சத்து எழுபதாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. அதே போல் என்னங்க பதினெட்டு டாலர் தானே சரிஞ்சு அதில் என்ன பெரிய வித்தியாசம் வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு டாலருங்கிறது இங்கே வந்து எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூத்தஞ்சு பைசா அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு டாலர் கால்குலேட் பண்ணுங்க, அது வந்து பெருசாகவே வரும். இதே வேளையில் வந்து நீங்கள் அடுத்து பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஐயாயிரத்தி ஐநூறு இருந்தது பதினாலு ரூபாய் விலை சரிஞ்சு ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி நான்காயிரம் இருந்தது நூற்றி பன்னெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டா இருக்கு. பத்து கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரமா இருந்தது நூற்றி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி அறுபதா இருக்கு. நூறு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரமா இருந்தது ஆயிரத்தி நானூறு ரூபாய் விலை சரிஞ்சு அஞ்சு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து அறநூறா இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்றாயிரம் இருக்கிறது நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ஓராயிரத்துலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது இன்று மட்டும் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை பதினெட்டு டாலர் என்று சரிவில் காணப்படுகிறது. இந்த பதினெட்டு டாலர் என்பது கடுமையான சரிவாகும். நமக்கு ஒரு டாலர் இந்திய மதிப்பில் எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி மூன்று பைசாவாக காணப்படுவது. நமக்கு பதினெட்டு டாலர் என்பது நமக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் பக்கமாக வருகிறது. அதே போல் இது மேலும் இந்த வாரத்திலும் இன்றும் நமக்கு பதினெட்டு டாலர் இருந்து முப்பது டாலர் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது.